நம்ம இங்கே லோக்கல் தான். நம்ம இங்கே எல்லா சந்தைக்கும் போய் பார்த்தோங்க.
சரிங்க.
பார்த்துட்டு நம்ம எல்லாம் யூடியூப்லேயும் சர்ச் பண்ணோம்.
ம்
அது இங்கே வந்து சரி உங்கள் லோக்கல்லே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ம் ஓகே. சந்தையில் பார்த்தேன்னு சொன்னீங்க இல்லையா? அப்போ சந்தையில் வந்து உங்களுக்கு மாடுங்க வந்து ஒரு நூற்று கணக்கில் மேலே இருக்கும், ஆயிரம் கிட்ட கிட்ட இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாங்க. ஆ ஆ
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மாடு தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஆயிரம் மாடில் வந்து ஒரு ரெண்டு மாடு செலக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு முப்பது மாடில் ரெண்டு மாடு செலக்ட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
இல்லை, நாங்கள் நாங்கள் விலை நிலவரம் பார்க்கறதுக்காக தான் சந்தைக்கு போனோம்.
ஆ
போய் பார்க்கும்போது இங்கே இருக்கிறதுக்கும் அங்கே இருக்கிறதுக்கும் ஒரு ஈக்குவலாக தான் இருக்குது.
சரிங்க.
அதனால் நாங்கள் வந்து இங்கேயே வாங்கிட்டோம்.
இப்போ ச சில வீடியோவில் வந்து சந்தையில் சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கம்மி, இருபதாயிரம் கம்மி ஒரு மாட்டுக்கு அப்படின்ற மாதிரிலாம் பார்க்குறோம்.
ம். இல்லை, அப்படி சொல்கிறாங்கன்றது நாங்களும் போனோம்.
ஆ
அங்கே போகும்போது அங்கே விட இங்கேயே பெஸ்ட்டாக இருக்கிறதுனால நாங்கள் வாங்கிட்டோங்க.
ம் ஓகே. நீங்கள் சந்தையெல்லாம் போய் பார்த்துட்டு ஃபார்ம்லும் பார்த்துட்டு ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டுன்னு தான் வந்து எடுத்துறீங்க.
ஆமாங்க. ம். ஆமாங்க.
ஓகேண்ணா. சந்தையில் பார்க்குறதுக்கும் இப்போ இந்த பண்ணையில் மாடுகள் பார்க்குறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குங்க?
இங்கே பார்க்கறது கொஞ்சம் தெளிவான மாடாக இருக்குங்க.
சரிங்க.
எல்லா மாடும் கொஞ்சம் தெளிவாக இருக்குது.
ம்
நம்ம அங்கே பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு குழப்பமாகும்.
ம் ஓகே
அதில் இங்கே வந்து எல்லாம் தெ தெளிவாக வச்சுருக்காங்க.
ஓகே. இப்போ பொதுவாக வந்து மாடு வாங்கினான்னா சில பேர் வந்து சந்தையில் தான் வாங்குவாங்க, அவங்களுக்கு வந்து செட் ஆகிருக்கும்.
ம்.
சில பேர் இந்த மாதிரி ஃபார்மில் வந்து வாங்குவாங்க. இப்போ இப்போ வந்து ஃபார்மில் போயிட்டு ஒரு மாடு வந்து பொறுமையாக நின்று பார்க்குறதுக்கும் இப்போ சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சந்தையில் இருக்கிறத விட இங்கே பெட்டராக தான் இருக்குங்க.
ம் ஓகேண்ணா. ரேட்லாம் எப்படி அனுசரித்து கொடுக்குறாங்களா எப்படின்னு?
ஆ, அனுசரித்து கொடுக்குறாங்க.
சரிங்க.